வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ரஞ்சித், ரயான், அன்ஷிதா இதுல யார் வெளியே போக வாய்ப்பு இருக்கு? அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல ராணவ் இரண்டாவது இடத்துக்கு போயிருக்காரு. அது எப்படி? முத முதல் இடத்துக்கு போயிடுவாரா? இன்னும் ரெண்டு நாள் இருக்கு. ஏன்னா அவர் போற வேகத்தை பார்த்தா முத்துவே அடிச்சிருவார் போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ மக்களோட பரிதாப ஓட்டால் ராணவ் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிற மாதிரி கூட சில தகவல்கள் வருது. ஏன்னா ஏஆர்எம்ல போன வருஷம் அர்ச்சனா ஜெயிச்சாங்க, இந்த வருஷம் ராணவ் ஜெயிக்க போறாரு அப்படின்லாம் கூட பொருளியை கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு குழப்பத்தை உருவாக்குகிறது அப்படிங்கிறது தான். ஸோ ராணவ் வந்து ஒரு பெய்டு பெய்டு கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள். So Bigg Boss Tamil voting அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு ரிசல்ட்டை கொடுத்துருக்கு இன்னைக்கு. So week eleven day three என்ன மாதிரியான ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ஓட்டிங் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் லாஸ்ட்ல இருக்காங்க. ரஞ்சித், ரயான், அன்ஷிதா, இந்த மூணு பேர் இருக்காங்க. பட் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா டபுள் எவிக்ஷனுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 குறைவு அப்படிங்கிறது தான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க டபுள் எவிக்ஷனாக இருந்தால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து சாரி நான் வந்து ஒரு சில விஷயங்கள் நான் சொல்றேன். ஏன்னா ரெண்டு வாரம் டபுள் எவிக்ஷன் பண்ணிட்டாங்க தொடர்ந்து. ஸோ அதனால இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷன் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஸோ அடுத்த வாரம் பன்னிரெண்டு ஃபேமிலி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஃப்ரீ டாஸ்க்ல அடுத்த வாரம் ஃப்ரீ டாஸ்க், அது ஃபேமிலிலாம் உள்ள வருவாங்க இல்லையா, அது. ஸோ அதில் யார் யாரெல்லாம் வர போறாங்க, யாருக்கான வாய்ப்பு இருக்க போகுது. ஒருவேளை ரஞ்சித்தோட ஃபேமிலி வரணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து ரயானை வெளியே அனுப்புவாங்க, அல்லது அன்ஷிதா வெளியில அனுப்ப வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அன்ஷிதாவுக்கு வந்து கேரளால பெருசா ஒன்றும் இருக்காது அப்படின்னு நினைப்பாங்க. அன்ஷிதா, ரயான், ரஞ்சித் இந்த மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் வெளியில போக வாய்ப்பு இருக்கு. மீதி பன்னிரெண்டு பேர் அடுத்த வாரம் இருப்பாங்க. அதுக்கு அடுத்த வாரம் ரெண்டு பேர் வெளியில போனா பத்து பேர் வந்து ஆஹ் இதுல டிக்கெட் ஃபினாலே வீக்ல இருக்க மாதிரி பிளான் பண்ணுவாங்க. அல்லது ஒருத்தர் பதினோரு பேர் வச்சு அதுக்கப்புறம் ரெண்டு பேர் கூட எடுப்பாங்க. அதுக்கப்புறம் டபுள் டபுள் அப்படின்னு கூட போவாங்க. டபுள் டபுள் கூட போவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இது ஒரு பக்கம். அதே போல மக்களோட பரிதாப ஓட்டுனால ராணவ் வந்து வெற்றி பெறுவாரா, அவருக்கு வந்து இரண்டாவது இடத்தை கொடுக்க போறாங்களா? ஏன்னா சௌந்தர்யாவை வந்து அவங்களுக்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்கிட்டு ராணவை தூக்கி மேலே போட போறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. ஸோ இந்த வாரம் இருக்கிற ஓட்டு அடுத்த வாரம் தொடருமான்னு கேட்டால் அவர் விளையாடலைன்னா திருப்பி கீழே போயிடுவார். ஏன்னா எல்லாரும் அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ ராணவ் ராணவ் ராணவ்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த பையன் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கான், அது ஏதோ ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு ஏதோ ஒன்று வந்துட்டு இருக்கு, இது வந்து பிக் பாஸ் வந்து பிக் பாஸ் டீம் வந்து வேணுட்டே பண்றாங்களா அப்படிங்கிற சந்தேகங்கள் கூட எல்லாருக்கும் வந்திருக்கும். பட் ராணவ் பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கு அடிபட்டது, உடனே ட்ரெண்ட் ஆகி மேலே வர்றது ஓட்டு, ஸோ இதெல்லாம் வந்து நிரந்தரம் அல்ல அப்படிங்கிறது தான் நான் சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா இவன் கிராஃப் வந்து இப்படிதான் போயிட்டு இருக்கு, இப்படி மேலே ஏறான் இறங்குறான் மேலே ஏறான், எட்டாவது இடத்துல இருந்து திருப்பி ரெண்டாவது இடத்துக்கு போறான், என்னதான் ஏன் பண்ணிட்டு இருக்க நீ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இப்போ அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா ராணவ் வந்து கண்டிப்பா டாப் ஃபைவ்ல வருவார், ஆனா ரெண்டாவது இடத்துக்கு வருவாரா அப்படிங்கிறது வரும் வாரங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா அதுக்கப்புறம் அவர் பெருசா எதுவும் பண்ண முடியாது, கண்டென்ட் இல்லை. இந்த வாரம் சாதிச்சாதான் உண்டு. பட் அடுத்த வாரம் அது வேற மாதிரி போகும் அப்படிங்கிறது தான். ஒருவேளை டிக்கெட்டு ஃபினாலெல்லாம் என்ன வேணா பண்ணலாம். டிக்கெட்டு ஃபினாலாம் இந்த மாதிரி இந்த கேம்லாம் ஆட முடியாது. அந்த கேம்ல பத்து கேம்ல ஏதாவது ஆறு ஏழு கேம் ஜெயிச்சானா டிக்கெட்டு ஃபினாலே வாங்கலாம், இல்லாட்டி கஷ்டம். ஆனா கை இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்தா அவர் கொடுக்க மாட்டாங்க போல இருக்கு சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் இங்க வந்து ராணவ் வெற்றியாளராக மாற போறாரா, டாப் ஃபைவ்க்குள்ள வருவாரா இல்லையாங்கிறது வரும் வாரங்கள் தான் நிர்ணயிக்கும். இன்னும் நாலு வாரம் அஞ்சு வாரம் இருக்கு, இது ஆமா நாலு வாரம் இருக்கு முழுசா, இந்த வாரம் சேர்க்காம. ஸோ அப்படி பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுல வெற்றியெல்லாம் பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனா டாப் ஃபைவ்க்குள்ள வந்துருவாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதே போல மஞ்சரிக்கும் தீபக்குக்கும் ஓட்டே போட மாட்டேன்றீங்களப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தை கூட இது எழுப்புது. காரணம் என்னன்னா, மஞ்சரி ஓரளவுக்கு வந்துட்டாங்க, எட்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். தீபக் ஏழாவது இடத்துல இருக்காரு, பவித்ராலாம் ஆறாவது இடத்துல இருக்காங்க, அருண் ஐந்தாவது இடத்துல இருக்காரு, ஜாக்குலின் நாலாவது இடம், சௌந்தர்யா மூன்றாவது இடம், ராணவ் ரெண்டாவது இடம், இவர் முத்துக்குமரன் வந்து முதல் இடத்துல இருக்காரு. முத்துக்குமரனோட ஓட்டம் கடகடகடன் குறைஞ்சிட்டே இருக்குங்க. அதுக்கு என்ன காரணம்? ஸோ முத்துக்குமரனை நோக்கி போயிட்டு இருக்காரா இவரு ராணவ் அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வருதுங்க. அவன் ஓட்டிங்ல இருக்கும்போதெல்லாம் ஏதாவது ஒன்று வில்லங்கம் பண்ணிட்டே இருக்கான் அந்த ராணவ். அதை கவனிச்சிங்களா யாராவது? ஆமா, அவனுடைய ஓட்டு வந்து ஸ்லைட்டா இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ முத்துவோட ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு புள்ளி ஆறு ஒன்பது இருந்தது ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி இருபத்தஞ்சு புள்ளி ஆறு ஏழு. ஸோ அவருக்கு குறையுது. இவன் ராணவ் ரெண்டாயிரத்துல வந்து பதிமூணு புள்ளி அஞ்சு ஏழு பர்சன்டேஜ் இருந்தார். இப்போ அடுத்து போட்டோன்னா அஞ்சு ஏழுலேருந்து ஆறு ரெண்டுக்கு போறாரு, பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்டேஜ் ஏறுது. ஸோ இவர் வேகமா ஏறாரு, அவர் இறங்கிட்டு இருக்காரு. ஸோ இது இது கூட நடக்கலாங்க, சொல்ல முடியாதுங்க. ஏன்னா மக்கள் நினைச்சா யார வேணா முழு முன்னாடி கொண்டு வருவாங்க. பட் இன்னைக்கு அபிஷியல் ஓட்டிங் நமக்கு மதியானம் வரும்போது ராணுவ ஒரு படி மேல இருப்பானோன்னு சந்தேகமா இருக்கு, பார்க்கலாம். ஸோ இப்போ கரண்ட் அன்அபிஷியல் ஓட்டிங் படி பாத்தீங்க அப்படின்னா ரஞ்சித் பத்தொ பத்தாயிரத்தி தொண்ணூறு ஓட்டு வாங்கி பதினோராவது இடத்துல இருக்காரு. ரயான் பதினேழாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஓட்டு. ஸோ ரஞ்சித் தான் ரொம்ப கீழே இருக்காரு. ரயான் வந்து அப்ப ரஞ்சித் போறதான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா அபிஷியல் ஓட்டிங் அவர் தான் லாஸ்ட்ல இருக்காரு. ரயான் பதினேழாயிரம் ஓட்டுல பத்தாவது இடத்துல இருக்காரு. அன்ஷிதா பதினேழாயிரத்தி எழுநூத்தி எழுபது ஓட்டுல ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. மஞ்சரி பத்தொன்பதாயிரத்தி பதினஞ்சு ஓட்டுல எட்டாவது இடத்துல இருக்காங்க. தீபக் இருபத்தோராயிரத்தி முன்னூத்தி பதினோரு ஓட்டுல ஏழாவது இடத்துல இருக்காரு. பவித்ரா ஆறு புள்ளி மூணு பர்சன்டேஜ் இருபத்தோராயிரத்தி ஐநூத்தி ஐம்பது எட்டு ஓட்டு வாங்கி ஆறாவது இடத்துல இருக்காங்க. ஐந்தாவது இடத்துல அருண் இருபத்தி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ஓட்டு. நாலாவது இடத்துல ஜாக்குலின் இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ஓட்டு. சௌந்தர்யா நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு ஓட்டு. ராணவ் நாற்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி பதினோரு ஓட்டு. முத்துக்குமரன் எண்பத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு. ஸோ இப்போ பாருங்களேன், இப்போ கிட்டத்தட்ட இந்த நாளில் போன வாரம்லாம் நல்ல ஓட்டு வாங்கியிருந்தார் முத்து. ஆனால் இப்போ கொஞ்சம் குறையிற மாதிரி தெரியுது. இவன் ராணவோட அடிதடியில அவன் வந்து பாருங்க மேலே வந்துட்டான். சரி பார்ப்போம், இது எந்த அளவுக்கு போக போகுதுன்னு எனக்கும் தெரியல. அதே போல நேற்றுக்கு வந்து அஃபீஷியல் ஓட்டிங்கோடைய ஓட்டையும் நான் போடுறேன் பாருங்க. அஃபீஷியல் ஓட்டிங் டேட்டோட official voting: Muthukumaran number one, Soundarya number two, Jacqueline number three, Raanav number four, number five வந்து Arun, number six Manjari, number seven Rayan, number eight Deepak, number nine Pavithra, number ten Anshitha, number eleven Ranjith. So இந்த இடத்துல வந்து பவித்ரா ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. அன்ஷிதா, ரஞ்சித், இவர் ரயான். ஸோ இவங்கள யாராவது வெளியில போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ வாக்கின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சித் தான் கீழே இருக்காரு. ஸோ அதனால அவர் வெளியேறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கலாமோங்கிற ஒரு சந்தேகத்தை இது ஏற்படுத்துது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒரு நல்ல முடிவு எடுப்பார், ரஞ்சித்தை வெளியே அனுப்புவார் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ ரஞ்சித்துக்கான வெளியேற்றத்துக்கு அவர் தயாராகி விட வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அஃபீஷியலி அவர் தான் இருக்காரு, அன்அஃபீஷியலி அவர் தான் இருக்காருங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ரஞ்சித்தை தான் வெளியேற்றுவாங்க. பட் இதுல பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ அதன் அடிப்படையில ரஞ்சித் அவர்கள் வெளியேற்றப்படுவார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதே போல ராணவ் வந்து வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது இன்று மாலை நம்ம சொல்லிடலாம். ஏன்னா இந்த வாரம் இருக்கிற ஓட்டு அடுத்த வாரம் இருக்காது. ஸோ அதனால இது ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் பண்ணி மக்களை குழப்பி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இல்லையா? அதனால ஒரு பெரிய அளவுல இது வித்தியாசம் வராது. அவர் ரெண்டாவது இடத்துல நீடிக்கிறாரா இல்லை முதல் இடத்தை நோக்கி போவாரா அப்படிங்கிறது இன்று மாலை நம்ம போடுற ரெக்கார்டர் வீடியோல சொல்லிடலாம். ஸோ இதுதான் பொசிஷன். இந்த பொசிஷனை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும் அப்படிங்கிறது தான். ஸோ ஓட்டின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ராணுவ இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காரு, முன்னேறி இருக்காரு. அது மக்களோட பரிதாப ஓட்டுகள் தான் காரணம் அப்படிங்கிறத சொல்லிட்டு ரஞ்சித், ரயான், அன்ஷிதா இந்த மூணு பேர்ல ரஞ்சித் வெளியேற தான் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.